ஹலோ, ஒரு ஷார்ட் மெசேஜஸ் பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விஷயம் வந்துட்டு பற்றிக்கிட்டு எரிய போகுது. எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஏதோ ஒரு விஷயம் எரியுது, யூஸ்வலி இல்லாமல் வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக பற்றி எரியிற மாதிரி இருக்குது. ஏதோ ஒரு விஷயம் அதை வந்துட்டு நீங்கள் பார்க்குறவங்க பார்த்துட்டு நீங்கள் சடனாக நீங்கள் அதை வந்து ஆக்ஷன் எடுத்து அதை வந்து அணைக்கிற மாதிரி இருக்குது. அதை அணைச்ச உடனே வந்துட்டு அதுலேருந்து வெளியில் வர அந்த புகை, ஏதோ ஒரு மெசேஜ், ஏதோ ஒரு மெசேஜ், ஒரு ஃபைனல் மெசேஜ், ஏதோ ஒரு ஃபைனல் எண்டிங், ஏதோ ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி இருக்குது. பல்லி சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம். லிசர்ட், பிளாக் லிசர்ட், ஏன்னா உங்கள் லைஃப்பில் புதுசாக இன்டர்ஃபியர் ஆன மாதிரி ஏதோ ஒரு விஷயம். நம்பர் ஃபார்ட்டி ஃபோர் சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம். பவதாரணிமா, உங்களுடைய ஒரு வெற்றியை நீங்கள் மட்டும்தான் கொண்டாடுறீங்க, மற்றவங்க சுற்றி இருக்கவங்க யாரும் கொண்டாட போகிறது கிடையாது, யாரும் உங்களை வாழ்த்த போகிறதும் கிடையாது. உங்களுடைய சக்ஸஸ் நீங்கள் மட்டும்தான் கொண்டாடுற மாதிரி இருக்குது. தர்மா ஆஃப் காளி தேர்ட்டி செவன், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஜஸ்டிஸ் சீக்கிரமே கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஒரு விஷயம் வந்துட்டு எப்படி முடியக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, எண்டிங் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ, அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட், நீங்கள் நினச்சி கூட பார்க்காத ஒரு ஒரு விஷயமா அந்த ஒரு விஷயம் முடியுது. அதே சமயத்தில் ஒரு நல்ல விஷயமும் இருக்குது. ரெண்டு விஷயம் இருக்குது. ஒரு விஷயம் முடியுது, ஒரு விஷயம் நல்ல விஷயம் இருக்குது. நீங்கள் நினச்சி பார்க்காத அந்த மாதிரியான ஒரு எண்டிங் தான் நடக்கிற மாதிரி இருக்குது ஏதோ ஒரு விஷயத்தில். கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு புரிய வருது கடைசியில். நீங்கள் நினச்சி பார்க்காத ஒரு விதமாக தான் இந்த விஷயம் முடியுது. ஒரு சடன், ஒரு என்ன சடன் ஒரு எதிர்பார்க்காம ஒரு அட்டாக் நடந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் சடன், நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தை எதிர்பார்க்காத விதத்தில் நீங்கள் எக்ஸ்பெக்டே பண்ண முடியாத ஒரு விஷ நேரத்தில் இந்த விஷயம் நடக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த விஷயம் வந்துட்டு உங்களுக்கு லைஃப்பில் வந்துட்டு ஒரு நல்ல விஷயமாக தான் சேஞ்ச் ஆகும்.
உங்களுடைய ஒரு ஃபைனல் ஒரு ஒரு டார்க் ஒரு ஒரு லைஃப்லேருந்து ஒரு நல்ல லைஃப்க்கு நீங்கள் வந்து சேஞ்ச் ஆகுற மாதிரி இருக்குது. நீங்கள் இருக்கிற அந்த ஒரு இடத்துலையே அந்த ஒரு என்ன எப்படி சொல்கிறதுனா, அது சொல்ல வேண்டாம், ஒரு எப்படி எனக்கு இங்கே எப்படி தெரியுதுன்னா, ஒரு ஒரு ஜென்ம இந்த இந்த ஒரு லைஃப் டைம்லேயே நீங்கள் இன்னொரு பிறவி எடுத்த மாதிரி, ஒரு நியூ லைஃப் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி, இன்னொரு பிறவி உங்களுக்கு புதுசாக வந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ண போகிறீங்க. ஒரு நியூ லைஃப் நீங்கள் வர மாதிரி இருக்குது. உங்களுக்குள்ளே இருக்கிற நிறைய நெகட்டிவிட்டியாக இருக்கட்டும், உங்கள் சரௌண்டிங்கில் இருக்க நெகட்டிவிட்டியாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு விஷயம் வந்துட்டு ஒரு எண்டிங் ஆகுது சடன், நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயம், மேபி நீங்கள் ரொம்ப நாளாக கஷ்டப்படுற ஒரு விஷயமா இருக்கும், ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். அந்த சுச்சுவேஷனில் இருந்து நீங்கள் சடனாக அதில் வந்து நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு விதத்தில் உங்களுக்கு சில விஷயங்கள் நடந்து நீங்கள் அதுலேருந்து வெளில வர மாதிரி, ஒரு புது பிறவி எடுத்த மாதிரியான ஒரு விஷயம் இங்கே இருக்குது. வேறு ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். Number twenty eight, number two. சில பேர் வந்துட்டு சிக்ஸ்டீன் இயர்ஸ் மேரேஜ் ஆகிருக்கலாம். உங்களுக்கு சிக்ஸ்டீன் இயர்ஸில் மேரேஜ் ஆகி அதில் வந்து நீங்கள் நிறைய கஷ்டங்கள் பட்டிருக்கலாம், நிறைய சுச்சுவேஷன்ஸ் பார்த்து வந்திருக்கலாம். உங்களுடைய ஒரு ஒரு மெச்சூரிட்டி, ஒரு லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது வந்துட்டு நீங்கள் வந்து சின்ன வயசுலேயே நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்து வந்திருக்கலாம். நீங்கள் சில பேர், ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேருக்கு சொல்கிறேன், ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் வந்துட்டு மேல் ஆர் ஃபீமேல் கணவனை இழந்தவங்களோ இல்லை க ஒய்ஃப் இழந்தவங்களோ அந்த மாதிரி இருக்கலாம் பார்க்குறவங்க யாராவது. சில பேர் வந்து நீங்கள் தெரிஞ்சே சில விஷயங்களை வந்துட்டு உங்கள் லைஃப் சுச்சுவேஷன்ஸ்னால நீங்கள் தெரிஞ்சே சில சுச்சுவேஷன்ஸ் நீங்கள் வேறு விதமான ஒரு விஷயத்தை நீங்கள் ஹேண்ட் கையில் எடுத்த மாதிரி இருக்குது. டிஃப்ரெண்ட்டான ஒரு லைஃப் நீங்கள் கையில் எடுத்த மாதிரி இருக்குது.
ரொம்பவே ஒரு அமைதி, ஒரு ஒரு பீஸ்ஃபுல் அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி எனக்கு இங்கே தெரியுது. போராடி போராடி இப்போ தான் லைஃப்பில் வந்துட்டு நீங்கள் உங்கள் கையில் இருந்த அந்த ஒரு ஒரு போருக்கு போன அந்த ஆயுதம்லாம் இருக்குது, அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நீங்கள் விட்டு விலகி நீங்கள் வந்துட்டு விலகி போகிற மாதிரி இருக்குது. எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு அமைதியான ஒரு லைஃப் சுச்சுவேஷன்ஸ் தேடி போகிற மாதிரி இருக்குது. இவ்வளோ காலம் நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை வந்துட்டு கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு அதை நீங்கள் ரிவைண்ட் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்குது. பழைய விஷயங்கள் எல்லாத்தையுமே அதை வந்துட்டு அடியோடு அழைச்சிட்டு ஒரு புது பர்சனாக, ஒரு புது புது விதமான ஒரு மறுபிறவி நீங்கள் எடுக்கிற மாதிரி தான் இங்கே ரெண்டு வாட்டி எனக்கு வந்து ச எனக்கு இங்கே காட்டுறாங்க. எனக்கு ரெட் ஒரு புது பிறவி எடுக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏதோ ஒரு விஷயம் எதிர்பாராத விதமாக முடியுது, ஒரு புது பிறவி உங்களுக்கு கிடைக்குது. சில சில கட்டுப்பாடு, சில விஷயங்கள், ரூல்ஸ், சில விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு நீங்கள் உடைச்சி எடுத்துட்டு நீங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு புது விதமான ஒரு பர்சனாக மாறுற மாதிரி இருக்கீங்க. ஒரு ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது லைஃப்பில். நீங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு விட்டுட்டு ஒரு நார்மல், ஒரு காமன், ஒரு ஒரு சாதாரண ஒரு லைஃப், ஒரு சந்தோஷமான லைஃப், அமைதி லைஃப்பில் அந்த மாதிரியான ஒரு லைஃப் எதிர்பார்க்குறீங்க. அந்த மாதிரி ஒரு லைஃப்க்கு நீங்கள் இப்போ தான் நீங்கள் வர மாதிரி இருக்குது. எல்லாம் இங்கே அதிகமாக வந்து உங்களுக்கான ஒரு உங்களுடைய தேர்டை இப்போ தான் கொஞ்சம் அதிகமாக உங்களுக்கு அதை உங்களுடைய இன்ட்யூஷன் நீங்கள் கேட்குற மாதிரி இருக்குது. நிறைய பேருக்கு உங்களுடைய இன்ட்யூஷன், உங்களுடைய ஹார்ட் பீஸ், நீங்கள் அமைதி நிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இது எல்லாமே உங்களால் உணர உணர முடிகிற மாதிரி இருக்குது. இவ்வளோ நாள் நீங்கள் அந்த ஒரு தேவையில்லாத ஒரு சுச்சுவேஷனில் இருந்துட்டு ஒருத்தவங்க உங்களை க கட்டுப்படுத்தி வச்சுருந்த அந்த சுச்சுவேஷனில் இருந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் வெளில வந்து இப்போ தான் நீங்கள் வந்து நிறைய விஷயங்களை வந்துட்டு அந்த அமைதி அந்த வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் உங்களையும் நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருக்குது. நிறைய விஷயங்களில் வந்துட்டு இப்போ தான் அவேக்னிங்ஸ் வர மாதிரி இருக்குது உங்களுக்கு.
உங்கள் லைஃபே இப்போ தான் ஒரு அழகான ஒரு லைஃபாக மாறுது. கண்டிப்பாக நிறைய பேர் வந்து காளி யந்த்ரா எந்த விதத்தில் உங்களுக்கு சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கும் தெரியாது. சில பேர் சில மந்த்ராஸும் சொல்கிற மாதிரி இருக்குது. டெய்லி மந்த்ரா சொல்கிற மாதிரி இருக்குது. நிறைய ஒரு ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் நோக்கி போகிறீங்க. ஒரு ஒரு சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு புது பிறவி, ஒரு புது பிறவி எடுக்கிறீங்க, அதான் சொல்ல முடியும். ஏதோ ஒரு விஷயம் சடன் நடக்க வேண்டியிருக்கு, நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி கிடையாது. இப்படி தான் நடக்கும்னு சொல்லி நீங்கள் சில யூகிச்சு வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அப்படி நடக்காது. அது எந்த விஷயமோ அது நீங்கள் நினச்ச மாதிரி நடக்காமல் வேறு விதமாக நடக்க போகுது. இதில் ஒரு லைஃப்பில் உங்களுக்கு ஒரு புது பிறவி கொடுக்க போகுது அடுத்த ஒரு லைஃப் உங்களுக்கு. இதுதான் உங்களுக்கான Message. Message யாருக்கு எப்படி ரெசனேட் ஆச்சுன்றது தெரியாது. கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். Take care. God bless.